உலக நன்மைக்காக நாள்தோறும் காலை வழிபாடு. ஜோதிக் கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுரு பாதிக் கொடியே ஜோதி வலபாகக் கொடியே எனை ஈன்ற ஆதிக் கொடியே உலகம் கட்டியாளும் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருநர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர் சேர்மணிக் கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீதப் பாட்டுக் கொடியே இறை வளர்ப்பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே எனை ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே அடியேற் கருளுகவே. மாலா கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக் கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக் கொடியே சிவஞான கொடியே அடியேற் கருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதருமக் கொடியே அடியேற் கருளுகவே. மனங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வ வனங்கொள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்து வான்கொடியே கனங்கொள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற் கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விளங்கு மணிமின் மன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியேற் கருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளற்கொடியே மனக்கொடியை செறித்து பெரியர் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என்.